அனைவருக்கும் வணக்கம். சுபகிரகமான குரு பகவான் இன்று முதல் ரிஷபராசிக்கு செல்கிறார். இதன் மூலம் ரிஷபராசிக்காரர்களில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத பற்றியும், பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசியில தான் குரு பகவான் தற்போது பயணம் செய்து முடிந்து கொண்டிருக்கிறார். குரு பகவான் மே ஒன்று தேதி முதல் ரிஷபராசிக்கு செல்கிறார். மே ஒன்றாம் தேதி நடக்கும் இந்த மாற்றத்தால் வாழ்க்கையில எப்படிலாம் மாறும் என்ற பற்றியும் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். காலச்சக்கரத்தில் இரண்டாவதாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசிக்கு செல்கிறார் குரு பகவான். சில கிரகங்களின் நகர்வு என்பது மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுது. அதிலும் சனி, ராகு, கேது, குரு பயிற்சி அதீத முக்கியத்துவமாக பார்க்கப்படுது. குரு பயிற்சி நடக்கும் போதெல்லாம் பல ராசிகளுக்கு வாழ்க்கை அப்படியே பாசிட்டிவாக மாறிய சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த குரு பயிற்சி பன்னிரெண்டு ராசிக்கு எப்படி ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். சுமார் பதிமூன்று மாதங்கள் ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசிக்கு மாறுகிறது. குரு பகவான் தனது சொந்த ராசியான மீன ராசியில இருந்து வெளியேறி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனது நண்பரான செவ்வாய் ராசிக்குள் நுழைந்தார். அப்போது வியாழன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். தேதி மற்றும் நேரத்தின் அடிப்படையில் குரு பகவான் மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பிற்பகல் பதினான்கு இருபத்தி ஒரு மணிக்கு ரிஷப ராசியில பயணிக்க போகிறார். மே மாதத்திற்கு பிறகு குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலம் அப்படின்னே சொல்லலாம். யார் அந்த ராசிக்காரர்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரு பகவான் மேசராசிக்காரர்களுக்கு மிகவும் குறிப்பிடத்தக்க கிரகமாக இருக்குது. இது உங்களின் அதிர்ஷ்ட வீட்டை ஆளுகிறது. மேலும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் வெற்றி பெறவில்லை என்றால் ஒரு நபர் எல்லா பகுதிகளிலுமே பாதிக்கப்படுவார். இது உங்களின் பனிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதியாகவும் ரிஷப ராசியில உள்ள குரு பகவான் மேச ராசியின் மீது கூடுதல் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏனெனில் உங்களின் ஒன்பதாவது வீட்டின் அதிபதியான குரு பகவான் உங்களின் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால பண யோகம் உண்டாகும், மிகப்பெரிய நிதி வெகுமதிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். நிதி நிலைமை வளரும். மேலும் செல்வத்தை குவிப்பதில் வெற்றி பெறுவீங்க. உங்கள் பேச்சு தீவிரமாக இருக்கு மற்றும் உங்களின் கருத்துக்கள் உண்மையான அன்புக்கு கேட்டு புரியக்கூடியதாக இருக்கு. உங்கள் ராசியில குரு பகவான் உங்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் தொடர்பில் வைத்திருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தினால் எதிர்பார்த்த பலன்களை நீங்க அனுபவிப்பீங்க. குடும்பத்தில் உள்ள மூத்தோர்களின் ஆசீர்வாதத்தையும் மகிழ்ச்சியும் பெறுவீங்க.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு எட்டாவது மற்றும் பதினோராவது வீடுகளை ஆட்சி பெறுகிறார். இந்த காலம் முழுவதும் குரு பகவான் உங்கள் முதல் வீட்டில் அல்லது உங்கள் ராசியில் பயணிப்பார். ரிஷப ராசியில இருப்பதால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வியாழன் பெயர்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குரு பகவான் உங்கள் இரண்டு பலமற்ற வீடுகளின் அதிபதியாக சுக்கிரனின் ராசிக்கு சாதகமாக இல்லை. உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதியாக சஞ்சரிக்கும் ரகசிய அறிவை வெளிப்படுத்தும் உங்களுக்கு உதவும். நீங்கள் ஜோதிடம், ஆராய்ச்சி மற்றும் பிற துறைகளில் எந்த உளவு துறைகளிலும் நீங்கள் வெற்றி பெறலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஏழாவது மற்றும் பத்தாவது வீடுகளின் அதிபதியாக குரு பகவான் இந்த பயிற்சியின் போது பன்னிரெண்டாவது வீட்டிற்கு நுழைய இருக்காரு. இந்த குரு பயிற்சியின் தாக்கம் பெரும்பாலும் உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டை பாதிக்கும். இது உங்கள் செலவுகளை அதிகரிக்கலாம். நீங்கள் தொண்டு நடவடிக்கைகளில் பணத்தை செலவிடுவீங்க. எல்லா சமுதாயத்திலும் மரியாதையை பெறுவீங்க. மேலும் திருப்திகரமான வாழ்க்கையை வாழுவீங்க. ஏனெனில் உங்கள் செலவுகள் வீண் போகாது. ஆனால் உங்கள் செலவுகள் உயரும் என்பதால் சந்தோஷத்திற்கு இடமின்றி உங்கள் நிதி சுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இந்த சஞ்சாரம் உங்கள் கடகத்தில் இருந்து பதினோராவது வீட்டில் நிகழும். குரு உங்களுக்கு மிக முக்கியமான கிரகம். உங்களின் ஆறாவது வீட்டின் அதிபதியாக இருப்பதை தவிர ஒன்பதாவது வீடுகளின் அதிபதியாகும். மேலும் ஒன்பதாம் வீட்டின் அதிபதியில இருந்து பதினோராவது வீட்டிற்கு செல்வது உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்தும். குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் விளைவாக உங்கள் பாதையில் உள்ள தடைகள் துடைக்கப்படும். உங்கள் வணிக திட்டங்கள், செயல்பாடுகள், நீங்கள் மேல் கல்விகளை தொடர விரும்பினால் உங்கள் வழியில் நிற்கும் தடைகள் குறைந்து சிறந்த பலன்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் வாழ்க்கையின் பல அம்சங்களில் நீங்கள் விதிவிலக்காக விளையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. வருமானம் கணிசமாக உயரும். குரு பயிற்சி பலன் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஐந்தாவது மற்றும் எட்டாவது வீடுகளில் இந்த குரு பயிற்சி செய்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல கிரகம். ஏனெனில் இது திரிகோண வீட்டிற்கு அதிபதியாகும். ராசி அதிபதியான குரு பகவான் சிறந்த நண்பராகவும் இருப்பதால் இந்த பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இந்த பயிற்சி உங்கள் ராசியில பதினோராவது வீட்டில் இருக்கும். இந்த போக்குவரத்து தாக்கத்தினால் உங்கள் புத்திசாலித்தனத்தை நீங்க ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் வேலையில் நல்ல முடிவுகளை அடைய முயற்சிப்பீங்க. எட்டாவது வீட்டின் அதிபதி பத்தாவது வீட்டிற்கு மாறுவது பணியிட இடையூறுகளை குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வேலைகளை மாற்றுவதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே விண்ணப்பித்திருந்தால் அந்த மாற்றத்தின் போது இரண்டாவது வேலையில் இறங்குவதற்கான நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. எந்த ஒரு ஆணவத்தையும் அல்லது மற்றவர்களின் வேலையில தாழ்த்துவதற்கான விருப்பத்தையும் நீங்கள் எதிர்க்க வேண்டும் அல்லது நீங்கள் சிரமத்தை சந்திக்க நேரிடலாம்.
அது மட்டும் இல்லாமல் உங்கள் அனுபவம் சிறப்பாக உள்ளது. மற்றவர்கள் அதை பற்றி உங்களை பாராட்டலாம். ஆனால் அதை பற்றி அகங்காரமாக இருப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்பதாவது வீட்டின் நான்காவது வீட்டிற்கு மகிழ்ச்சியும் ஏழாவது வீட்டிற்கு வணிகம் மற்றும் கூட்டமைக்கும் அதிபதியாக உள்ள ஒன்பதாவது வீட்டில் சஞ்சரிக்கும். இந்த பயிற்சி பல சூழ்நிலைகளில் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கு. நீங்கள் சில சவால்களை எதிர்கொள்ளலாம். ஒன்பதாவது வீட்டின் வழியாக குரு உங்களுக்கு சஞ்சாரம் இருப்பதால தொழில் முயற்சிகளில் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நீங்கள் குடும்பமாக புனித யாத்திரை செல்ல விரும்புவீங்க. கோவில்கள் மற்றும் யாத்திரை தலங்களுக்கு செல்வது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் நிறைவையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. குரு பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டாவது வீட்டின் ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூன்றாவது மற்றும் ஆறாவது வீட்டின் அதிபதியாக மேலும் சுக்கிரன் உங்களின் ராசி அடையாளத்தை குறிப்பதாக இருக்கு. மேலும் நீங்கள் அவர்கள் உங்கள் சாதகமற்ற வீட்டில் இருப்பதால உங்களுக்கு இந்த பயிற்சி எச்சரிக்கையாக இருக்கும். உங்கள் செயல்பாடுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதன் மூலம் மட்டுமே வாழ்க்கையில நீங்க முன்னேற முயற்சிகளை மேற்கொள்வீங்க. சக ஊழியர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம். அவர்களிடம் நீங்கள் கூறுவதும் இந்த காலகட்டத்தில் உங்கள் பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் முயற்சி செய்தால் இந்த காலகட்டத்தில் உங்கள் கடன் அதிகரிக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கூடுதல் கடன் வாங்குவதையும் தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் அவற்றை நீண்ட காலத்திற்கு திருப்பி செலுத்த வேண்டியிருக்கும். இந்த போக்குவரத்து ரீதியாக ஓரளவு மோசமாக இருக்கலாம். மேலும் உங்களுக்கு நிதி சிக்கல்கள் இருக்கலாம். செலவுகள் அதிகமாக இருக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏழாவது வீட்டில் சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய்க்கு நண்பராக செயல்படுகிறார். இருப்பினும் அவர் சுக்கிரனின் ராசியின் வழியாக மாறுகிறார். குரு உங்களுக்கு இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கார். மேலும் ஐந்தாவது வீட்டிற்கு அதிபதியாக இருப்பதால் ஏழாவது வீட்டிற்கு சென்று உங்களுக்கு திரிகோண சங்கத்தை நிலவுகிறார். அவர்களுடன் பணியாற்றுவதும் புதிய மற்றும் அனுபவம் வாய்ந்த நபர்கள் உங்களை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உங்கள் வணிகத்தை உருவாக்க உதவும். உங்கள் பிள்ளைகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகப்பெரிய ஒரு அற்புதமானதாக இருக்கு. செலவுகள் உயரும் என்பதை குறிக்கிறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் நோய்வாய்ப்படக்கூடும் என்பதால் உடல்நல பிரச்சனைகளில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராசி அதிபதி ஆறாவது வீட்டில் சஞ்சரிப்பது நீதிமன்றம் அல்லது நீதிமன்ற விவகாரங்களில் அவரது ஈடுபாட்டை குறிக்கிறது. உங்கள் வங்கியில் கடன் தேவைப்பட்டால் இந்த காலகட்டத்தில் கடன் பெறலாம். குரு உங்கள் வேலை நிலைமைகளை மேம்படுத்தும். ஆனால் உங்கள் போட்டியாளர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். மேலும் அவர்களை விட இரண்டு படிகள் நீங்கள் முன்னால் உங்களுக்கு கடினமான உழைக்க வேண்டியிருக்கும்.
மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது மற்றும் பன்னிரெண்டாவது வீடுகளின் அதிபதியாக மகர காரண கிரகமாக மாறுகிறது. இந்த பயணத்தின் போது அவர் உங்கள் ஐந்தாவது வீட்டிற்கு நுழைவார். வியாழனின் சஞ்சாரத்தின் விளைவாக நீங்கள் பள்ளியில் செழிப்பீங்க. சரியான எண்ணங்கள் உங்களுக்கு இருந்து வெளிப்படும். ஆன்மீக மற்றும் பிரதிபலிப்பு மற்றும் சமூக ரீதியாக நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு பிறக்கும். இதனால் நீங்கள் தவறுகளுக்கு பயப்படுவீங்க மற்றும் மனம் திருந்த வேண்டியிருக்கும். உங்கள் புத்தி, மனம் மற்றும் அறிவு வளரக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திருமணமானவர்களாக இருந்தால் இந்த வியாழன் பயிற்சி உங்களுக்கு மேலும் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாவது மற்றும் பதினோராவது வீட்டின் அதிபதியாக குரு கும்பராசிக்காரர்களுக்கு பண வீடுகளின் அதிபதியாகிறார். உங்களுக்கு மிகவும் அவசியமானது. ஏனெனில் ஜாதகத்தில் அவர்களின் நிலை உங்கள் நிதி ஸ்திரத்தன்மைக்கு முக்கியமானது. உங்கள் வீட்டின் அலங்கரிக்கவும், வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்யவும், உங்கள் பணிகளை செய்யவும், உங்கள் தாயின் ஆரோக்கியத்தை பேணவும் உங்கள் பணத்தை செலவிடலாம். மீன ராசிக்காரர்களுக்கு அதிபதியாக குரு பகவான் முக்கியமான கிரகம். தற்போதைய சஞ்சாரத்தின் போது உங்கள் ராசி பலன் மூன்றாவது வீட்டின் அமைவதால் சோம்பேறித்தனத்தை அதிகரிக்கலாம். நீங்கள் தள்ளி போடுவராகலாம். இதன் விளைவாக முக்கிய வாய்ப்புகள் உங்களுக்கு மிகப்பெரிய இலக்க நேரிடும். எனவே எச்சரிக்கையாகவும் விழிப்புடனும் இருப்பது ரொம்பவே நல்லது. ஏன் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.